எதை எல்லாம் செட் பண்ணிட்டு அவளு எங்க எப்ப வருவாளுவோ?
அதாச்சி எனக்கும் தெரியல, இன்னும் வரக்கானும்.
ஏப்ல ஒழுங்கா நம்ம வீட்டுக்கிட்ட இல்ல நம்ம தெருவுலயே வச்சு வெட்டி இருக்கலாம். நீங்க தாட்டி இந்த ரோட்ல வச்சு வெட்டலாம்னு சொன்னீங்க. பாரு, ஆள் நடமாட்டமே இல்ல, பயமாலாம் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆவாது குருவி கூட ஆச்சி. போன வருஷம் நம்ம தெருல வச்சு வெட்டினது தானே எல்லாவளும் சண்டைக்கு வந்தாளுவோ, சத்தம் போடுதிய வக்கியன்ட்டு. அதான் இங்கனக்குள்ள இந்த வருஷம் செட் பண்ணிருக்கு. இப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கொண்டாடிட்டு போலாம்.
சரி சரி, மணி எத்தனைன்னு பாரு, முதல்ல அவளுக்கு போனை போடு.
மணி பதினொன்றரை ஆயிட்டு. நான் பதினொன்னே காலுக்கே வந்துருங்கன்னு இன்னும் வரல பாருங்க ரெண்டு பேரும்.
ஏட்டி சீக்கிரம் வர சொல்லுடி, சட்டு புட்டுன்னு வெட்டிட்டு நம்ம வீட்டை பக்கம் போவோம். எனக்கு வேற பயமா இருக்கு இப்படி ஆள் இல்லாத ரோட்ல நிக்கிறதுக்கு.
ஏச்சி நீங்க வேற பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லி இப்ப எனக்கு பயமா இருக்கு. பேசாம இருங்க, வந்துருவாவோ. நானும் போனு போட்டு போட்டு தான் பாக்க எடுக்க மாட்டேக்காவோல.
வேற சரி அது இருக்கட்டும், இந்த கேக்கு வாங்கினது வாங்கின என்னடி கண்டகரைன்னு வாங்கிட்டு வந்து வச்சிருக்க? நல்ல கலர் கலரா போட்டு வாங்க வேண்டியதானே. வருஷத்துக்கு முத நாள் ஆரம்பிக்கும் போது இப்படி கண்டகரைன்னு பாத்துட்டாட்டி ஆரம்பிப்பா, அப்புறம் வாழ்க்கை எப்படி வெளிச்சமா இருக்கும்?
ஏச்சி அது சாக்லேட் ஃபிளேவர், அது அப்படிதான் இருக்கும்.
என்னமோப்பா இட்டி அந்த வெடிச்ச அந்த கலர் கலர் தாளா உழுவுல அந்த வெடியெல்லாம் வாங்கி வச்சிருக்கியா?
எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் ஆச்சி. ஓ வந்தது வெட்டிட வேண்டியதுதான்.
கேக்கு பார்க்க பார்க்க வேற வயிறு பசி கொள்ளுதே.
ரிங்கு போகுது ரிங்கு போகுது. ஆ ஹலோ பிளாக்கி, சீக்கிரம் எந்திரிச்சு வாட்டி.
இந்த வந்துட்டேன் டி, இப்ப தாட்டி என் மாமியா தூங்குச்சி.
என்னது இப்பதான் தூங்குச்சா? இட்டி கழுது ரெண்டு தூக்க மாத்திரை கித்திர மாத்திரை போட்டு கொடுத்துட்டு வர வேண்டியதானே டி.
சும்மா இருட்டி நீ வேற, நான் இந்த ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன் இரு. அந்த அக்கா வந்துட்டா?
நீலாம்பரி அக்காலாம் இன்னும் வரல. நானும் குருவி கூட ஆச்சியும் தான் வந்து இங்க காத்து கிடக்க உங்க ரெண்டு பேரையும் காணும். நீயாவது போன் எடுத்திருக்க, அந்த அக்கா போனே எடுக்க காணும் தெரியுமா?
அப்படியா? அப்ப பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஏதோ நான் தான் லாஸ்ட்னு நினைச்சேன்.
என்னது பரவாயில்லையா? மவளை பத்து நிமிஷத்துல நீங்க வர்றேன்னு வைய, நாங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்துருவோம். அப்புறம் நாங்க எங்களுக்கு கேட்கட்டும், உங்க மாமிய உனக்கு கேட்கட்டும், பாத்துக்கோ.
ஏன் அப்படி எதுவும் செஞ்சிடாத, நான் இப்ப வந்துருவேன் இரு இரு வந்துருவேன்.
சீக்கிரம் வா,
ஏன் என்னட்டி சொல்லுதா, அவ வாராளா?
பத்து நிமிஷத்துல வந்துருவாளா ஆச்சி. நீங்க இங்க இருங்க, நான் போய் அந்த நீலாம்பரி அக்கா வீட்டுல கூப்பிட்டு வந்துருதேன். அவ போன் எடுக்கவே மாட்டிக்காவோ.
ஏன் இனி ஒத்தையிலங்க விட்டுட்டு போறியோ? நாளா இருக்க மாட்டேப்பா.
ஏச்சி இந்த பத்து நிமிஷத்துல பிளாக்கி வந்துருவானா? இங்க யாரும் இல்லைன்னு வைங்களேன், நாய் வந்து வாய வச்சிரும் கேட்கல. அதனாலதான் சொல்லுதேன், நீங்க இங்க நின்னுங்க, நான் இந்த ஒரு எட்டு பேர் இந்த அக்காவை கூட்டிட்டு ஓடி வந்துருதேன்.
எப்படி நின்னு நின்னு என்ன விட்டுட்டு போயிடாத.
இருங்க, இப்ப வந்துருவேன்.
யாத்தோ பயமாலாம் இருக்கு இந்த ரோட்டை இது எனக்கு தேவையா? அப்பமே சொன்னா என் ஃப்ரெண்டு எலி, வேண்டாட்டி இவ்வளவு கூட சேராத, நாளைக்கு போவாதேன்னு. நான் தான் கேட்காம வந்தேன். இப்படி நட்டு நடு ராத்திரில நடு ரோட்ல இப்படி உட்கார வச்சுட்டு போயிட்டாலே எனக்கு நின்னு. ஏமா ஏமா அந்த போன அடிச்சுக்கிட்டே இருக்குமா, எடுத்து பேசுமா. ஏடி என்னடி போன சும்மா கடட்டி. ஏமா திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்குமா. யாத்தோ நான் தான் அலாரம் வச்சேன் எந்திக்கிறதுக்கு, ஆனா எந்திக்கவே இல்லையே. ச்சே, அவ வேற அங்க வந்திருப்பாவல. மணி வேற பதினொன்னே முக்கால் ஆயிட்டு. இந்த லட்டு வேற நாலஞ்சு தடவை கூப்பிட்டுருக்கா. இந்த பயல பாரு, நான் ஒரு இடத்துல போடுதேன், அவன் பார்த்தா இன்னொரு இடத்துல போய் படுத்து கிடக்கான். ஏமா இந்த தம்பி அந்த சைடு ஓரமா போட்டுக்கோமா, அம்மா இந்த வந்துருதே. எங்கம்மா போற? இவளுக்கு தெரிஞ்ச ஐயாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருவா. இந்த பக்கத்துல போயிட்டு வரட்டி பாத்ரூம் போறேன், அந்த பயல பாத்துக்கோ அங்கிட்டு கிடக்கான். அப்படியா? போ போ. நேரம் வேற ஆயிட்டு ஏசிக்கிட்டுலாம் கிடப்பாளுவோ.
ஏக்கா
ஏடி நீ ஏன் இங்க வர? நீ அங்கெல்லாம் இருப்ப நினைச்சு தான் வந்துட்டு இருக்கேன்.
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசை பாரு உங்க வீட்டுக்கிட்ட வரைக்கும் வரணும்னு. இக்க நேரம் எவ்வளவு ஆகுது, வாங்க சீக்கிரம். நான் ஒத்தையில அந்த ஆச்சி அங்க இருக்க வச்சுட்டு வந்திருக்கேன். ஓடியாங்க. இவ்வளவு நேரம் என்ன செஞ்சுக்க? நான் எத்தனை போனு போட்டேன் தெரியுமா?
ஏ அவள திட்டாதப்ல கண்ணு அசந்துட்டம்ல.
கண்ணு அசந்துட்டியடா. வருஷம் புள்ள தானே தூங்குதியே, ஒரு நாள் தூங்கலைன்னா என்னவா? வாங்க போவோம்.
ஆனாலும் இவ ரொம்ப தாப்பா கத்துவா. எல்லாம் வாங்கிட்டியா டீ? கேக்கு, அந்த தாள வருமா, அந்த வெடி எல்லாம் வாங்கிட்டியா?
எல்லாம் வாங்கியாச்சு, ஓடியாங்க போய் வெட்டுவோம்.
ஏம்மா பயத்துல நம்மளுக்கு வயித்தெல்லாம் கலக்குதே, பேசாம வீட்டுக்கு ஓடி போயிருவோமா? அங்க தூரத்துல வேற ஏதோ கருப்பா அசைத மாதிரி தெரியுது. என்னது அது? மரம் தான் நினைக்கேன். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயும்பாங்களே, அது இதுதான் போலயே. பேய் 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 என்ன வெட்டுரு. பேயா? நான் தாச்சி பிளாக்கி. கிறுக்கி கிறுக்கி பல்ல காட்டுத. நானும் பயந்தே போயிட்டு பின்னாடி வந்து சொறியுதா பேய் மாதிரி. முன்னாடி நிக்க வந்து பேச வேண்டியதானே. யாச்சி வருஷ பரப்பதுமா திட்டாதியாச்சி, அப்புறம் நான் இந்த வருஷம் ஃபுல்லா திட்டு தான் வாங்கிக்கிட்டு இருப்பேன். இல்லைனாலும் நீ வருஷம் ஃபுல்லா திட்டு தான் வாங்க போற. சும்மா இருங்க ஆச்சி, அப்படிலாம் சொல்லாதீங்க. கேக்கெல்லாம் சூப்பரா இருக்கு. சாக்லேட் கேக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஆமா ஆமா, சாக்லேட் கேக்கு தான். நல்ல கலர் கலரா வாங்காம இப்படி கண்ட கரைன்னு வாங்கிட்டு வந்திருக்கா புது வருஷ பரப்பதுமா. யாச்சி இதுதான் ஆச்சி சூப்பர் டேஸ்டா இருக்கும். அவ ரெண்டு பேரும் எங்க? இந்த லட்டு நீலாம்பரிய கூப்பிட போயிருக்கா. அதுவும் என்ன ஒத்தையில விட்டுட்டு போயிட்டா தெரியுமா? இந்த ரோட்ல எம்பிட்டு பயமா இருக்கு தெரியுமா? இதுல இந்த நாய் வேற அப்பப்ப ஊழ விட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தேவையா நம்மளுக்கு? பேசாம வீட்லயே படுத்து தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு வெட்டி இருக்கலாம். ஏச்சி காலையில வெட்டினா எப்படி நல்லா இருக்கும்? இப்ப வெட்டினாதான் நல்லா இருக்கும். அதுவும் பன்னெண்டு மணிக்கு தான் வெட்டணும் தெரியுமா? என்ன மோட்டி மணி எத்தனை ஆகுது? மணி பதினொன்னு முக்கா ஆகுதாச்சி. காம நேரம் பாப்பு அவ்வளவு வரலன்னா நம்மளே வெட்டி தின்னுட்டு போய்கிட்டே இருப்போம் வீட்டுக்கு. நீ பாதி எடுத்துக்கோ, நான் பாதி எடுத்துக்கிறேன். ஆ சரியாச்சி. அப்பா அவ ரெண்டு பேரும் நம்ம பாதி பாதி பிரிச்சுக்கிடுவோனே.
ஆ பிரிப்பிய பிரிப்பிய, ரெண்டு பேரும் ஏன் பிரிக்க மாட்டிய?
நான்லாம் மனுஷி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா நீங்க வெட்டி பிரிச்சுட்டு போவீங்களோ ரெண்டரும்.
ஏட்டி பின்ன நேரம் ஆயிட்டுனா என்ன செய்ய?
ஆ நாங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஆ சரி சரி, வந்துட்டு எல்லாம் வாங்க வாங்க. இப்போ ஏட்டி எல்லாம் சூப்பரா பண்ணிருக்கியேட்டி. ஆனா ஏட்டி உனக்கு என்ன இம்பிட்டு நேரமாட்டி இவ அப்பலையில இருந்து போன் போட்டுக்கிட்டு இருக்கா, நீ எடுத்து பதிலாவது சொல்லாம்ல. இந்த கிறுக்கி வேற இந்த பானாத்தி என்னை ஒத்தையில விட்டுட்டு போயிட்டா தெரியுமா இவ்வளவு நேரம். எனக்கு உயிரே இல்ல. இந்த பிளாக் இப்பதான் வந்திருக்கா. சாரி குருவிக்கடா ஆச்சி, நான் மறந்தே போய். நான் இன்னைக்கு ஃபுல்லா வேலை அசதி கேட்டியெல்லாம் உடம்பு இன்னைக்கு ஃபுல்லா வருஷ பரப்புன்னு அம்புட்டு வேலை, அதனால கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். போனை அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு, ஆனா எனக்கு காதே கேட்கல பாத்துக்கோங்க. கடைசியில என் மாவ தான் எம்மா போன் அடிக்கி எடுனா. அப்புறம் தான் பார்த்தேன் இம்புட்டு மிஸ்டு கால் கிடந்தது. அப்புறம் அந்த பயலை தூக்கி அவளுக்கு அந்த சைடு போட்டுட்டு நான் வந்தேன். வரத வழியில இவ வந்தா சரி நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம். என்னமாப்பா வந்து தொலைஞ்சில, அது வரைக்கும் சரி சரி. இந்த மெழுகுவர்த்தி எடு வைக்கிறதுக்கு
மெழுகுவர்த்தியா? நான் அதை மறந்தே போயிட்டேனே.
வேணாங்க சரிதான். சரி அந்த வெடியவாத எடுத்து போடுங்க, போயிட்டு பாட்டு படிங்க. Happy birthday to you.
Happy birthday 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 to you.
நிறுத்துங்க நிறுத்துங்க. இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள்? இன்னைக்கு நியூ இயர் ஆச்சு, பிறந்த நாள் பாட்டை பாடிட்டு இருக்கிய எல்லாரும் சேர்ந்து.
ஏக்கா அது ஒண்ணும் இல்ல, கேக்க பார்த்தது கன்ஃபியூசன் ஆயிட்டோம். சரி சரி, happy new year happy new year.
ஆமா ஆமா, எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியா சந்தோஷமா கொண்டாடுங்க. ஆமா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆமா ஆமா, எல்லாரும் நல்ல சந்தோஷமா இருக்கணும் இருபத்தஞ்சுல. சரி சரி, நேரம் ஆகுது, கேக்க பிரிங்க பிரிங்க. எனக்கு இப்ப வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்துருங்க, நான் வீட்டுக்கு கொண்டு போயிருந்தேன். ஆமாக்கா ஆமா, இப்ப எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கிடுவோம், நாளைக்கு காலையில தின்னுக்கலாம். நேரம் ஆயிட்டு பாத்தீங்களா? என்னால தாங்க முடியாதுப்பா, நான் இப்பவுமே தின்றுவேன்.
அதானே, சும்மா ஒரு நாளைக்கு திங்கலாம், அதெல்லாம் தின்னுங்க.
இது என்ன சவுண்ட்? திடீர்னு ஏதோ கதவை சாத்த மாதிரி சவுண்ட் கேக்குது. இங்க வீடும் இல்ல கதவும் இல்ல.
ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, வாங்கக்கா ஓடிருவோம்.
ஏட்டி உங்க வீடாவது இங்க பக்கத்துல தான் இருக்கு, அடுத்த தெரு. என் வீடு இன்னும் நாலு தெரு தள்ளி போகணும். என்னைய கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்களும் உங்க வீட்டுக்கு போங்க சொல்லிட்டேன். ஏட்டி சும்மா இருட்டி, அப்புறம் நாங்க உங்க வீட்ல இருந்து இங்க வரைக்கும் தனியா வரணும். நீ என்ன செய்ய, நீ பேசாம எங்க வீட்டுக்கே வந்துரு. எங்க வீட்டுல வந்து தங்கிட்டு காலையில போ உங்க வீட்டுக்கு. ஏச்சி என் பையன் சின்ன பையன்ச்சி, அவன் நான் இல்லைன்னா அழுவான். நான் ஒரு அரை மணி நேரம் தான் வந்தேன் கேட்டியலா. இப்ப நான் அங்க காலை இல்லைன்னா என் வீட்டுக்காரர் என்ன தொலைச்சிருவாரு கேட்டியலா. என்னை முதல்ல கொண்டு போய் என் வீட்டுல விட்டுருங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆமாச்சி ஆமா, அந்த அக்கா ஐயோ பாவம், அவளை முதல்ல கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாதட்டி பயப்படாத, நான் ஒத்தையில எம்பிட்டு நேரம் இருந்த தெரியுமா? உங்களுக்கு கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு இப்படி இருக்குன்னு. மணி எத்தனை ஆகுது?
மணி பதினொன்னு ஐம்பது ஆகுதாச்சி.
என்னது பதினொன்னு ஐம்பது தான் ஆகுதா? பன்னெண்டு மணிக்கு தானே நம்ம கரெக்டா கொண்டாடி இருக்கணும். அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து நம்ம அதுக்கப்புறம் செலிப்ரேட் பண்ணிட்டு போமா? மணி மனுஷன் செத்துருவான் பரவாயில்லையா? இவ ஒருத்தி இருக்கிறதுல போதும் போதும், அதெல்லாம் கொண்டாடியாச்சு. ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு தூக்குங்க போவும். ஆமா ஆமா வாங்க போயிருவோம். இது என்ன சவுண்ட்? ஏக்கா ஏக்கா அந்த வெடி இந்த போட்ட அந்த தாளு தாளா பறக்கும் தெரியுமா? அதை விட்டுட்டு வாரா, அதை எடுத்துட்டு வந்துருந்தேன்.
ஏட்டி வேண்டாட்டி, அது கடந்தா கிடக்கட்டும், அதை எடுக்க போய் நீ உயிரை விட்டுட்டு போயிடாத, வா போவோம், அத காலையில வந்து எடுத்துக்கிடலாம்.
முதல்ல என் ஃப்ரெண்டு சொன்ன பேச்ச கேட்டிருக்கணும். பேசாம வீட்ல செவனேன்னு தூங்கிக்கிட்டு இருப்பேன். இப்படி நட்ட நடு ராத்திரியில நடு ரோட்ல வச்சு கேக்க வெட்டுதுன்னு கூட்டு வந்து இப்படி என்னைய ஓடலாம் விட்டுட்டாளுவோ.